வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். விபத்தில் சிக்கிய பாராளுமன்ற உறுப்பினரை பார்வையிட்ட பிரதமர். யாழ்ப்பாணம் வந்த பிரதமர் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்போம். வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை இலங்கைக்கு அழைத்து வர திட்டம். பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நாலாயிரத்து எழுநூற்று ஐம்பது கிலோ கீரிச்சம்பா அரிசி பறிமுதல். மனித புதைகுழி அமைந்துள்ள பகுதிகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக கயேந்திரகுமார் எம்பி அதிர்ச்சி தகவல். நாடளாவிய ரீதியில் கடந்த ஒரு மாதத்தில் போதைப் பொருளுடன் பதினாறாயிரம் பேர் கைது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் நாடளாவிய ரீதியில் பல நிகழ்ச்சிகள். மிக பலவீனமான ஆட்சியே நாட்டில் உள்ளது எதிர்க்கட்சித் தலைவர் விளாசல். மீன்பிடி சட்டங்களை நடைமுறைப்படுத்தாமையால் தொடர்ந்து மீனவர்களுக்கு பாதிப்பு, வர்ணகுலசிங்கம் கருத்து. பதுளை பகுதி மக்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. படப்பிடிப்பின் போது விபத்தில் சிக்கிய ஜனனி. விபத்தில் சிக்கி சிகிச்சை பெற்று வருகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரனை பிரதமர் ஹரணி அமரசூரிய பார்வையிட்டார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு சென்ற பிரதமர் ஹரணி அமரசூரிய இளங்குமரன் உடல்நிலைமைகள் தொடர்பில் வைத்தியர்களிடம் கேட்டறிந்து கொண்டார். இதன்போது கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா, யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் பயணித்த வாகனமானது யாழ்ப்பாணம் தனங்களப்பு பகுதியில் விபத்திற்குள்ளானது. கிளிநொச்சியிலிருந்து பயணித்துக் கொண்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனின் வாகனமானது சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தனங்களப்பு பகுதியில் எதிர் திசையில் நோக்கி வந்த பட்டா வாகனத்தோடு மோதி விபத்திற்கு உள்ளானது. தலையில் பலத்த காயத்துக்கு உள்ளான நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு விஜயத்தினை மேற்கொண்டுள்ள பிரதமர் ஹரணி அமரசூரிய பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டுள்ளார். அந்த அடிப்படையில் யாழ்ப்பாணம் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலைக்கு நேற்று விஜயம் மேற்கொண்ட அவர் புனரமைக்கப்பட்ட நூலகத்தை திறந்து வைத்தார். இதன்பின் அங்கு கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இதேவேளை யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டார். இந்நிலையில் நேற்று மாலை யாழ் சுழிபுரம் வழக்கம்பரை முத்துமாரியம்மன் கோவில் வளாகத்தில் மக்கள் சந்திப்பு இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்து யாழ்ப்பாணம் மானிப்பாய் தொகுதி சண்டிலிப்பாய் பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பு கூட்டத்திலும் பிரதமர் ஹரணி அமரசூரிய கலந்து கொண்டார். யாழ் மானிப்பாய் தொகுதி சண்டிலிப்பாய் வடக்கு பிள்ளையார் கோவில் அருகாமையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜெயச்சந்திரமூர்த்தி ராஜீவன், கட்சியின் தொகுதி அமைப்பாளர்கள், பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். அதிக விலைக்கு விற்பனை செய்வதற்காக கிட்டத்தட்ட நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பது கிலோகிராம் கீரிச்சம்பாவை மறைத்து வைத்திருந்த விற்பனையாளரை நுகர்வோர் விவகார அதிகார சபை கண்டுபிடித்துள்ளது. கொழும்பு பனிரெண்டில் உள்ள ஒரு கிடங்கில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த அரிசி தொகை நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகளால் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டது. மேற்கு மாகாண போலீஸ் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த அரிசி மற்றும் பொருட்களை மறைத்து வைத்த தொழிலதிபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அரியாலையில் அமைந்துள்ள சித்தப்பாத்தி இந்து மயானத்தில் மனித எச்சங்கள் காணப்படுகின்றன. இந்நிலையில் இந்த விடயம் கடந்த சில நாட்களாக சர்ச்சையாக மாறியுள்ள நிலையில் குறித்த மயானத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம், அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், ஊடக பேச்சாளர் கனகரட்னம் சுகாஸ் ஆகியோர் பார்வையிட்டனர். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
இறந்தவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறதாக இருந்தால் அது இந்த இந்த தானமேடைக்கு அங்கால் பிரதேசத்திலே தான் உத்தியோகபூர்வமாக வந்து தாக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று வேறு எந்த ஒரு இடத்திலையும் வந்து உத்தியோகபூர்வமாக கிட்டத்தட்ட ரெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் இருந்து இருக்கக்கூடிய ஆவணங்களின் பிரகாரம் வந்து இந்த சுடலையிலே எவரும் தாட்டப்பட இல்லை. ஆகவே இந்த எலும்புக்கூடுகள் நிச்சயமாக வந்து முழுமையாக ஆராயப்பட்டு இதனுடைய பின்னணி அறிவது மிக மிக முக்கியம். ஏனென்றால் செம்மணியின் படுகொலைகள் அம்பலமாக இருக்கின்ற சூழலில் அது ஒரு ஒரு கட்டத்தை தாண்டி அந்த விசாரணைகள் முடிவடையாத நிலையிலே தான் இந்த கண்டுபிடிப்பு நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே எங்களை பொறுத்தவரையில் வந்து எங்களுடைய உறுப்பினர் இன்றைக்கே போலீசாரிடம் வந்து உத்தியோகபூர்வமாக இந்த விடயம் சம்பந்தமாக தனக்கு தெரிஞ்ச இல்லாட்டி அவருக்கு கிடைச்ச தகவலின்படியும் அதுக்கு மேலதிகமாக தான் நேரடியாக இந்த இடத்துக்கு வந்து அந்த வேலையில செய்து கொண்டிருந்தவர்களோடு உரையாடின விஷயங்களை வைத்து அவர் அந்த முறைப்பாடை செய்வார். மேலதிகமாக அவர் நிர்வாக உறுப்பினர் என்ற வகையில் மற்ற ஏனைய தரப்புகள், பிரதேச சபை, மற்றது அந்த வேலையை செய்த தரப்புகளும் வந்து இந்த முறைப்பாடுகளை செய்வதற்கு அந்தந்த தரப்புகளுக்கு வந்து அவர் அந்த வேண்டுகோளை விடுப்பார் என்ற கருத்தையும் நாங்கள் இந்த இடத்துல வந்து சொல்லக்கூடியதாக இருக்கும்.
இலங்கையில் குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான திட்டம் உள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். இதன்படி இந்தியாவில் பதுங்கியுள்ள பல குற்றவாளிகள் விரைவில் இலங்கைக்கு அழைத்து வரப்படவுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க நேற்று கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். அத்துடன் இந்த வருடத்தில் இதுவரை பதிமூன்று துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் அதில் ஏழு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளால் மேற்கொள்ளப்பட்டவை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மூன்று டி ஐம்பத்தாறு துப்பாக்கிகள், ஐந்து கை துப்பாக்கிகள் மற்றும் நான்கு மோட்டார் சைக்கிள்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதேவேளை போதைப்பொருள் நடவடிக்கை திட்டத்தின் கீழ் பதினாறாயிரத்துக்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டு சட்டம் அமுல்படுத்தப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்தார். கிளீன் sri lanka வேலை திட்டத்துடன் நாடளாவிய ரீதியில் பல பிரதேசங்களில் நேற்று பல்வேறு நிகழ்வுகள் இடம்பெற்றது. அதன்படி அனுராதபுரம் மாவட்டத்தில் கிராமிய வீதி அபிவிருத்திக்கான ஆரம்ப வேலை திட்டம் கவரக்குளம் பகுதியில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதேவேளை திருகோணமலை நகர பஸ் நிலையத்தினை அண்டிய பகுதியில் கிளீன் sri lanka வேலை திட்டம் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வானது தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் திருகோணமலை காரியாலயத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. திருகோணமலை பேருந்து நிலையத்தின் சுற்றுப்புறச் சூழல் சிரமதானம் செய்யப்பட்டதுடன் மாவட்டத்தின் அனைத்து பிரதேச செயலக பிரிவுகளிலிருந்தும் இளைஞர் யுவதிகள் மற்றும் மாவட்ட இளைஞர் சேவை அதிகாரி, பிரதேச இளைஞர் சேவை அதிகாரி என்று பலரும் இதில் கலந்து கொண்டனர். இதன்போது பொலித்தீன், பிளாஸ்டிக் கழிவுப் பொருட்கள் அகற்றப்பட்டு சுத்தமான சுற்றுப்புறச் சூழலை உருவாக்கும் நோக்கில் இளைஞர்கள் அரசாங்கத்தின் இந்த திட்டத்தில் தாங்களும் இணைந்து கொண்டனர். அடுத்து கிளீன் sri lanka வேலை திட்டம் நேற்று தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் ஊடாக மன்னாரில் அமுல்படுத்தப்பட்டது. மன்னார் தேசிய இளைஞர்கள் சேவை மன்றத்தின் மாவட்ட உதவி பணிப்பாளர் பூலோகராஜா தலைமையில் மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியில் அமைந்துள்ள வயோதிபர் இல்லத்தில் இடம்பெற்றது. இதன்போது மத தலைவர், இளைஞர் யுவதிகள், கிராம மக்கள், தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் பிரதிநிதிகள் இணைந்து வயோதிபர் இல்ல வளாகத்தில் சிரமதான பணிகளை முன்னெடுத்தனர். நாடளாவிய ரீதியில் கடந்த ஒரு மாத காலப்பகுதிக்குள் போதைப் பொருட்களுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் பதினாறாயிரம் பேர் கைதாகியுள்ளதாக ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். கடந்த ஜனவரி பனிரெண்டாம் தேதி முதல் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படுகின்ற குற்றங்கள், போதைப்பொருள் மற்றும் போக்குவரத்து ஒழுங்கல் தொடர்பான விசேட நடவடிக்கையின் போது அவர்கள் கைதானதாக விசேட செய்தியாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்தார். இந்த நடவடிக்கையின் கீழ் குற்றங்களுடன் தொடர்புடைய தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த பதினான்காயிரம் பேரும் கைதானதாகவும் குறித்த காலப்பகுதியில் நூற்று தொன்னூற்று ஏழு சட்டவிரோத துப்பாக்கிகளும் மீட்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். அதே நேரம் இந்த காலப்பகுதியில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய பதினோராயிரத்து ஐம்பத்தி நான்கு சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மீன்பிடி சட்டங்களை நடைமுறைப்படுத்தாமல் தொடர்ந்தும் பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாகி வருவதாக வடக்கு மாகாண மீனவ பிரதிநிதி வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார்.
சொல்லளவே இருக்காமல் செயற்திட்டத்தில் இறங்குங்க, செய்யுங்க. மக்கள் இந்த மக்கள் இந்த தேவைக்காக செய்யும். இன்றைக்கு எவ்வளவு அழிவு தொழிலை விட்டுட்டு சும்மா அதே இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தக்கூடாது. முதல் இன்றைக்கு உள்ளூர் மாதிரி தொழிலை நிறுத்துறீங்களோ அதுக்கு பிறகுதான் மற்ற தொழில்கள் தடை என்று சொன்னால் நாங்கள் அறிவிப்போம். ரைட், இன்னும் இன்னொரு தொழில் தடைதான் மக்களை நீங்கள் செய்யக்கூடாது, செய்தால் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி நாங்களும் அறிவிப்போம். அதை விட்டுட்டு சும்மா நீங்கள் கடையத்தை அறிவி போட்டு நீங்கள் சும்மா இந்த பூச்சாண்டி காட்டாங்க. தயவு செய்து நடைமுறை சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்க. பாராளுமன்ற அர்ஜுனா அவர்களை நீங்கள் படியா தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் வந்து உடனடியாக நீங்கள் நேரா நிறுவனோட கதையுங்கோ, நேரா நிறுவனம் ஏன் ஆய்வு செய்யலை, இந்த கடலில் ஆய்வு செய்யுங்கோ, செய்து இந்த தம்பி கட்ட பண்ண கொடுக்கலாமோ கொடுக்கலாம்னு சொன்னா கொடுங்க. ஆனால் மற்ற தொழிலாளி பாதிக்கக்கூடாது. இன்னும் ஒரு தொழிலாளியால் தொழில் செய்யலாம்னு சொன்னால் அவன் தொழிலை வந்து பாதிச்சோ அல்லது அவன் தொழில் செய்கிற இடத்துல வந்து அட்டை பண்ண கொடுக்கலாது. அவருக்கென்று ஒதுக்கப்பட்ட ஒரு இடம் வேறு ஒரு இடத்தை காட்டி அங்கே கடத்தொழில் இருக்குதானே, கடத்தொழில் சங்கம் இருக்கு, அவியலை கூட்டிக் கொண்டே இந்த இடம் யார்ட்ட இடம், இது யார் தொழில் செய்யலையோ தொழில் செய்யலையோ, தொழில் செய்யாத இடம் என்று சொன்னால் அதில் ஆய்வு செய்து நீங்கள் அதில் பண்ணையை கொடுக்கணும். அதை விட்டுட்டு சும்மா டிஎஸ் இந்த கடிதத்தையும் நீதித்துறை இந்த கடிதத்தையும் வச்சு கொண்டு கொடுக்காங்க. கூட்டி கொண்டே அந்த திரு தொழிலாளர் பாரம்பரிய தொழிலாளர் வெருட்டி உருட்டி கண்ணாடிக்கு வச்சுட்டு குடுக்கலன்னா தெரியும் தானே, நாங்கள் ஆட்டி ஆக்கலன்னு சொல்லி வெருட்டி இருக்கிறதெல்லாம் கூடாத விஷயம்.
எல்ல வெள்ளவாய வீதியில் பாறைகள் சரிந்து விழும் அபாயம் இருப்பதாக பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. ராவண எல்ல வனப்பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தினால் மலை உச்சியில் உள்ள பாறைகள் உறுதியற்ற தன்மையில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இரண்டு நாட்களாக எரிந்து கொண்டிருந்த தீயை தீவிர முயற்சிகளுக்கு பிறகு நேற்று காலை அணைத்துள்ளதாக பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரதி பணிப்பாளர் இ எம் எல் ஏ உதயகுமார் தெரிவித்துள்ளார். முப்படைகள், வனவிலங்கு மற்றும் வன பாதுகாப்பு துறைகளின் ஒத்துழைப்புடன் தீ அணைக்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்து ராவண எல்ல வனப்பகுதிக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அண்மைக்கால வரலாற்றில் உருவான மிகவும் பலவீனமான ஆட்சியே இன்று நாட்டில் காணப்படுகின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார். இன்று நாடு பயணிக்கும் பாதை தெளிவாக தெரிகின்றது. வலுவான அரசுக்கு பதிலாக வரலாற்றில் மிகவும் தோன்றிய மிகவும் பலவீனமான அரசு இங்கு காணப்படுகின்றது. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வரிசையாக நாட்டை விட்டு வெளியேறி வருகின்றனர். கடந்த அரசு செய்த தவறுகளையே இந்த அரசும் முன்னெடுத்து வருகின்றது. மற்றொரு கடன் மறுசீரமைப்பை நாடுவது நாட்டுக்கு பேரழிவாகும் என்றும் தெரிவித்தார். மன்னார் தீவில் மக்களின் வாழ்வியலும் எதிர்கால நலனையும் பாதிக்கின்ற கனிய மணல் அகழ்வுக்கு ஒருபோதும் அனுமதி வழங்க முடியாது என்றும் கனிய மணல் அகழ்வுக்கு சுற்றுச்சூழல் ஆய்வு அறிக்கை வழங்க முன்னெடுக்கவுள்ள கள விஜயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் மன்னார் பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் பி எஸ் சிவகரன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
அதானியினுடைய காற்றாலை மின் உற்பத்தி அதானி நிறுவனம் பின்வாங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அரசாங்கம் அவர்களோடு எதிர்வரும் வாரத்தில் பேச்சுவார்த்தை நடாத்த இருப்பதாக அறிகிறோம். முழுமையாக அவர்கள் இந்த திட்டத்திலிருந்து வெளியேறுவார்களா அல்லது வரும் வாரம் நடைபெறுகின்ற பேச்சுவார்த்தையோடு மீண்டும் இணங்கி போவார்களா என்கின்ற சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. ஆகவே மன்னார் தீவினுள் அவர்கள் காற்றாலை மின்சார மின்சார திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதே எங்களுடைய தொடர்ச்சியான வேண்டுகோளும் ஜனநாயக போராட்டமுமாக இருக்கிறது. இந்த மக்களினுடைய அடிப்படை இருப்பை, உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்கள் தீவிலிருந்து வெளியேற வேண்டும், வெளியேறுவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். இரண்டாவது, கனியமண் அகழ்வு. ஏலவே இரண்டு தடவைகள் மத்திய சுற்றாடல் அதிகார சபையினுடைய தலைமையில் இருபத்தி மூன்று திணைக்களங்கள் கள விஜயத்தை மேற்கொண்டு மணல் அகழ்வுக்குரிய அனுமதியை சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு ஆய்வு அறிக்கையை வழங்குவதற்குரிய கள விஜயத்திற்காக வருகை தந்திருந்த போது மக்களினுடைய எதிர்ப்பு காரணமாக இரண்டு தடவைகளும் நடைமுறைப்படுத்த முடியவில்லை. இந்த வாரத்தில் அவர்கள் திங்கட்கிழமை பாதுகாப்பு கோரியிருக்கிறார்கள். தங்களுக்கு இரண்டு தடவைகள் கள ஆய்வு மறுக்கப்பட்ட சூழ்நிலையில் பாதுகாப்போடு சென்று அந்த கள ஆய்வை மேற்கொள்வதற்கு நீதிமன்றம் சென்று தடை உத்தரவு பெறக்கூடிய நடவடிக்கையை அவர்கள் மேற்கொள்வதாக நாங்கள் அறிகிறோம். திங்கட்கிழமை அந்த விடயத்தில் அவர்கள் ஈடுபட்டு புதன்கிழமை காலையிலே மன்னாருக்கு இருபத்தி மூன்று திணைக்களங்களும் வந்து கள ஆய்வை மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாகவும் அறிகிறது. ஆகவே இந்த கள ஆய்வுக்கு அவர்கள் வரக்கூடாது.
நிழல் படத்தின் படப்பிடிப்பின் போது இலங்கையைச் சேர்ந்த நடிகை ஜனனி குணசீலனுக்கு விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் அவர் பலத்த காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தளபதி விஜய் நடிப்பில் வெளியான லியோ படத்தில் நடித்தவர் நடிகை Janani Gunaseelan. Bigg Boss Tamil season ஆறு நிகழ்ச்சியின் மூலமாக உலகம் முழுவதும் பிரபலமானார். இதேபோன்று குக் வித் கோமாளி ரியாலிட்டி ஷோவிலும் கலந்து கொண்டார். தற்போது நிழல் என்ற படத்தில் நடித்து வருகின்றார். இந்நிலையில் தான் படப்பிடிப்பின் போது விபத்து ஒன்றில் சிக்கியிருக்கின்றார். அதில் அவருடைய காலில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.